என்னப்பா ஆர்டிஸ்ட் ரெடியா?
Ready sir. Sir, script paper.
ஸ்கிரிப்டா?
ஆ.
உனக்கு ஒரு டைலாக் தான், மீதில் அந்த பொண்ணு சொல்லிடுவாங்க. எனக்கு தெரியும், அதை மட்டும் சொன்னால் போதும்.
ம்.
ப்ராப்ஸ்.
இப்போ நடி, என்னத்தை நடிச்சு கிழிக்கிறேன்னு பார்ப்போம்.
Roll camera, action.
Hari, இங்கே தான் இருக்கீங்களா? உங்களை எங்கெல்லாம் தேடுறது? என் டைரியும் எடுத்து படிச்சிட்டீங்களா? யார் வந்திருக்கா பாருங்க. இவர் பேர் கார்த்திக். நானும் இவரும் ஸ்கூல்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
எனக்கு தெரியும்.
ஹரி, நாங்கள் ரெண்டு பேரும் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
எனக்கு தெரியும்டி.
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரியும்.
ஐயோ இல்ல, நான் சொல்றது கொஞ்சம்.
எனக்கு தெரியும். எனக்கு தெரியும், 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 தெரியும்.
எங்களுக்குள்ள எதுவும் இல்ல ஹரி. ஏன் உங்களுக்கு சொன்னா புரிய மாட்டேங்குது? ப்ளீஸ் என்ன நம்புங்க.
எனக்கு தெரியும்டி.
கட்.
சார், ஷார்ட் ஓகேவா?
ஆ ஓகே.
எனக்கு தெரியும்.